நாடக கலைக்குழுவின் சார்பிலே மனம் கனிந்த நன்றி தெரிவித்து வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி நன்றிகள். வணக்கம் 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 எல்லாருக்கும் வணக்கம். நாடகம் அமோகமாக ஆரம்பிச்சு விட்டான், நல்லபடியா ஆரம்பிச்சே விட்டான், ஒன்றும் சந்தேகமே இல்லை.
ஆமாங்க, புட்டா எப்படியோ புட்டா. அப்புறம்
அதுவும் ஆத்தா மந்தையம்மன் அருளோட மிக அருமையாக ஆரம்பிச்சாச்சு, சிறப்பாக ஆரம்பிச்சாச்சு.
ஆரம்பிச்சுட்டான். ஆரம்பிச்சது ஒன்றும் பெருசு இல்லை, இதை நல்லபடியாக கொண்டு போய் முடிக்கணுமேங்கிறது தான் இப்போ பிரச்சனை.
அப்புறம் ஏங்க ஆரம்பிச்சு வச்ச தெய்வத்துக்கு முடிச்சு வைக்க தெரியாதா?
அது தெரியும். அந்த முடிவு எப்படி இருக்கும், என்னமா முடியுமோ, எங்கே போய் முடியுமோ, எப்படி முடியுமோ, இல்லை பொசுக்குன்னு முடிஞ்சு போயிருமோ, ஆளு பேர் வரலன்னா நானும் எப்படி பாப்பா?
ஆளு பேர் வந்தாலும் வந்துருவாங்களோ, மன்னிக்கணும், வராமல் இருந்துருவாங்களோ.
அப்படி இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும்னு ஆண்டவனை மனசில் கும்பிட்டுக்கிட்டு மந்தையம்மனை கும்பிட்டுக்கிட்டு நல்லபடியாக ஆரம்பிச்சிருக்கான். பேச குறைச்சி கொஞ்சம் ஷார்ட் போயிடும். அப்படி நல்லபடியாக நீங்கள் உட்காந்து பார்க்கணும், அது உங்கள் வேலை.
ஆமாங்க,
நல்லபடியாக நடிக்கணும், அது எங்கள் வேலை.
நம்ம வேலை.
தவறு.
என்ன தவறு?
நாடகம் நடிக்கிறது நம்ம வேலை, அதில் மாற்று கருத்து இல்லை. அவங்க சும்மா வேடிக்கை தான் பார்க்க வந்திருக்கா, பிடிச்சா பார்க்கலாம், இல்லைன்னா தூங்கலாம், இல்லை எந்திரிச்சு போகலாம்.
எஸ், அதுதான் தப்பு. வேடிக்கை பார்க்கறது ஒரு வேலை தான்.
என்ன வேலை?
என்னங்க சொல்றீங்க?
சும்மா வேடிக்கை பார்க்கறதுக்கு நான் ஒன்றும் பொருள் வித்த காட்ட வரல. நாடகம், நாடகம் என்பது நாடு கூட்டல் அகம்.
நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் பேசக்கூடிய ஒரே இடம்.
நாடகக்காரர் மட்டும்தான் நாட்டு நடப்புகளை மக்கள்கிட்ட நேரடியாக எடுத்து சொல்ற வாய்ப்பு நம்மகிட்ட மட்டும்தான் இருக்கு.
இருக்கு.
அப்போ நம்ம தான் மக்களுக்கு எடுத்து சொல்லணும்.
ஆமா,
கூட்டமும் அமோகமா இருக்கு.
அது என்னங்க கண்ணு கட்டின தூரம் வெறும் தலையா தெரியுது உண்மையிலே.
தலை தானே தெரியுது, காலெல்லாம் உள்ள இருக்கு, எடுத்து காட்ட சொல்லவா?
எப்படி தலைகீழவா?
காலையில் நாடகம் முடிஞ்சு எந்திரிச்சு போவாங்கல்ல,
அப்ப பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூட்டம் நல்லா இருக்கு. கூட்டம் அளவா இருக்கிறது தான் நல்லது. கூட்டம் ஓவரா இருக்கப்படாது. கூட்டம் ஓவர் ஆச்சுன்னா பல சிக்கல் வருது.
இதுல என்னங்க சிக்கல்?
கூட்டம் கூட கூட தாயா பல பிரச்சனை வருது. அதனால கூட்டம் அளவா இருந்தாலே போதும். இருக்கிற கூட்டம் இப்படியே இருந்து கூத்து பார்க்கணுங்கிறது எங்களுடைய ஆசை. ஆனால் எங்க நானும் பார்க்குறேன், எல்லா ஊர்களையுமே கூட்டம் அந்த பப்புன் டாட்ஸை முடிய வரைக்கும் 12 1 மணி வரைக்கும் தான் இருக்குது.
அது வரைக்கும் தான் தாங்குது.
அப்புறம் கூட்டம் தாய்மார்கள் கூட்டம்னா அதாவது பாட்டு கிளம்பி போயிடுது. அதுலேயும் பொம்பளை ஆளுங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை, எப்படா கிளம்புனாலும் ரெடியாக தான் உட்காந்துருப்பாங்க.
யார் சொன்னது?
ஆ
மற்ற ஊரில் தாங்க அப்படி.
ஆ
நம்ம பொய்கைக்கரைப்பட்டியை பொறுத்தளவு முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணம் நடக்கிற பார்த்துட்டு தான் வீட்டுக்கே போவாங்க.
ஆ பொய்யக்கரைப்பட்டியை பற்றி என்கிட்ட சொல்கிறேன், எனக்கு தெரியாது இல்லை பொய்யக்கரைப்பட்டியை. நீ வந்து போனவன், நான் இங்கே குடியிருந்தவன், எனக்கு தெரியும் பொய்யக்கரைப்பட்டி எப்படி இருக்கும்னு. எனக்கு சொல்றியா கஞ்சியே?
இப்போ என்ன எந்திரிச்சு போயிடுவாங்கிறீங்களா? அப்ப
இருப்பாங்க. எனக்கு என்ன வைத்தறிச்சலா இருக்குன்னா, இந்த வள்ளியும் முருகனை நினைச்சா தான் பரிதாப கொடுமையா இருக்கு.
என்ன ஏங்க அவங்க தாங்க கதாநாயகன் கதாநாயகி.
இருக்கட்டும், இந்த வீட்டுக்கு தெரியாம ஓடி போய் கல்யாணம் பண்றவங்க கூட இங்கிட்டு ரெண்டு பேர் அங்கிட்டு ரெண்டு பேர் கையெழுத்து போடவாது வர்றியா. இந்த முருகனும் வள்ளியை அநாத பயலாட்ட கல்யாணம் முடிச்சுக்கிறாங்க. பெரிய கொடூரமா இருக்கு. அந்த கல்யாணம் முடிக்கிற நேரத்தில் ஒரு 4 பேர் இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். ஆனா நம்ம பொய்யக்கரைப்பட்டியில நிச்சயமா அந்த கூட்டம் இருக்கும்னு நானும் நம்புறேன்.
கண்டிப்பா இருப்பாங்க.
இப்போ நீங்க நாடகத்தை எப்படி பார்க்கணுங்கிறத உங்களுக்கு நான் தெள்ள தெளிவாக எடுத்து சொல்றேன். சொல்லிடவா? கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க, காதாலே பாட்டுகளை கேட்டுடுங்க.
கண்ணால நாடகத்தை பார்த்திடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டிடுங்க.
ஒன்னு சொன்னா போல அமைதியா இருந்துடுவேன். சோதர சோதரிகளே வணக்கம் அங்கு.
சொல்ல போல அமைதியா இருந்திடுங்க. ரசிக சோர சகோதரிகளை வணக்கமுங்க.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க.
பாடு
ஏ ஏ பின்னால போகாதீங்க, நீங்க
பின்னால போகாதீங்க, நீங்க
பின்னால அரங்கத்தின் பின்னால போகாதீங்க.
நடிகர்களுக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க.
நடிகருக்கு முன்னாடி வந்தவர்கள் முடிவு வரைகிறது என்னென்ன நடக்குதுன்னு கவலையுங்க.
நீங்க முன்னாடி வந்த மட்டும் விடிக்கு வரைக்கும் நீங்க என்ன நடக்குதுன்னு கவனிங்க. போடு.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க. ஏ ஏ உள்ள கலைக்கு மதிப்பு தரணும், நாடக
கலைக்கு மதிப்பு தரணும், நாடக
கலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாட்டை கௌரவத்தை காப்பாற்றணும் தரணும்.
கலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாட்டு கௌரவத்தை காப்பாற்றணும்.
தமிழ் விளக்கு தங்க வேறு கவி குயில் சொல்ல கேட்டு வித்தியாசம் இல்லாமல் நாம் இருக்கணும்.
தமிழ் விளக்கின தங்க வேலும் கவிக்கு சொல் எடுத்து வித்தியாசம் இல்லாமல் நாம் இருக்கணும்.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க.
தாடால பாட்டுக்களை கேட்டிடுங்க, சொல்ல பல மதியா இருந்திடுங்க.
ஒண்ணு சொன்னா போல
ரசிக சோர சகோதரிகள் வணக்கமங்க வணக்கமங்க வணக்கமங்க.
வணக்கமுங்க வணக்கமுங்க. விரிச்சிட்டேன், விரிச்சதை படிச்சிடுறேன்.
நாங்களும் ஆச்சர்றோம்.
ஓகே. மதுரை மாவட்டம் மதுரை கிழக்கு தாலுகா பொய்கைக்கரைப்பட்டி கிராமம் அருள்மிகு ஸ்ரீ மந்தையம்மன் கோவில் முளைப்பாறை உற்சவத்தை முன்னிட்டு வன்னிய கோடார் அவர்களின் மகன் ஏ மோகன் யாதவ் தனலட்சுமி அண்ட் சன்ஸ் இவர்களின் பிரார்த்தனை உபய நாடகமாக இந்த சிங்கார கல்யாணங்களை நடைபெற்ற நாடகம் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அப்பன் திருப்பதி உயர்திரு காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களுடைய தலைமையிலும் கிராம பொதுமக்களுடைய முன்னிலையிலும் நடைபெற்ற நாடகம் வள்ளி திருமணம் நாடகம் இது விமர்சையாக நடைபெறும்.
இன்னைக்கு நாடகத்தை நடத்துறவங்க யாரு? மோகன் யாதவ் தனலட்சுமி அண்ட் சன்ஸ் இவர்கள் குடும்பத்தார்கள்.
ஓஹோ,
அதாவது ஒரு பழமொழி ஒன்று இருக்கு, எக்குடி கட்டாலும் எடக்குடி கடாதுறான்.
இது பிரார்த்தனை.
ஏன் சொன்னாங்க?
ஏன் ஏன்
ஏன் ஏன் ஏன்?
ஏன் ஏன்
யாதவர்கள் அப்படின்னா பெருமாளுக்கு ரொம்ப டீப்பானவங்க.
ஆஹா,
யாரு நம்ம நாரதர் போறாரு பெருமாள்ராஜ்.
அது அவர் இல்லையா, நம்ம கள்ளழகர் பெருமாளை சொல்றேன்.
ஓ,
ஏன்னா பெருமாள் கிருஷ்ண பரமாத்மாவுடைய அருளை பெற்றவங்க யாருன்னா இந்த யாதவர்கள். ஏன் எக்குடி கட்டாலும் எடக்குடி கிடாதுன்னு சொன்னான்னா, அதை பெருமாளுடைய அருளை தயவும் அவங்களுக்கு அதிகமாக இருக்குமா.
எப்படி?
என்ன காரணம்?
என்ன காரணம்னா, இந்த உலகத்தையே காக்கிறவன் யாருன்னா யாரு?
ஆ,
நம்ம பெருமாள்.
பெருமாள்.
அந்த அழகர் தான் இந்த உலகத்தை காக்கிறவர்.
ஓ,
படைக்கிறவங்க யாருன்னா பிரம்மா, காக்கிறது அழகரு, அழிக்கிறது எங்க அப்பன் சிவன் இல்லையா?
பிரம்மா, அழகரு, சிவபெருமான், சிவபெருமான்,
இதுல ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? இந்த உலகத்துக்கே புத்தி சொல்றது யாருன்னா காக்கிறது பெருமாள்.
பெருமாள்.
அந்த பெருமாளுக்கே புத்தி சொன்னவன் யாருன்னா நம்ம நாட்டில் இருக்க விவசாயி.
யாரு? ஏங்க, சாதாரண விவசாயம்
யார்? நம்ம விவசாயியா?
ஆமா, விவசாயி ஊருக்கு உலகத்துக்கு சோறு போடுறது இல்லை.
என்னங்க சொல்றீங்க? ஆ, அப்போ அது சாதாரணம் இல்லை.
அது மட்டும் இல்லை, பெருமாளுக்கே புத்தி சொன்னவன் விவசாயி.
ஏங்க, அப்படின்னா அது அப்படின்னா விவசாயம் வந்து சாதாரண ஆள் இல்லை, முதுகெலும்பு.
இது எப்படி? அதான் நான் நாட்டோடைய முதுகெலும்பு இல்லையா? இப்ப இந்த ஊர் உலகத்துல நாட்டு மக்கள்கிட்ட பக்தி மார்க்கம் ரொம்ப குறைஞ்சி வச்சுன்னு இந்த தேவர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம அழகர் பெருமாள்கிட்ட போய் முறையிட்டாங்க.
என்ன என்னன்னு?
ஏன் முறையிட்டாங்கன்னா, பெருமாள் கையில ரெண்டு ஆயுதம் வச்சிருப்பார்.
ஏன்? என்னென்ன ஆயுதம்?
ஒன்று சங்கு, இன்னொன்று சக்கரம்.
சக்கரை,
இந்த சங்குக்கு பேர் என்னடான்னா பாஞ்சஜன்யம்.
பாஞ்ச ஜன்னியம்,
அதானே இந்த சக்கரத்துக்கு பேரு சுதர்சன சக்கரம்னு பேரு.
சுதர்சன சக்கரம்.
இது என்ன வேடிக்கைன்னா, பெருமாள் கையில இருக்க அந்த சங்கை வாயில வச்சு ஊதுனார்னா தான் மழை பெய்யும்னு ஒரு ஐதீகம்,
என்ன?
ஓஹோ,
ஒரு நம்பிக்கை.
சரி
அப்ப இந்த மக்கள்லாம் ரொம்ப அக்கிரமம் பெருத்து போய் பக்தி குறைஞ்சு போய் அதர்ம தலை தூக்கி ஆடுது.
சரி,
அப்ப இந்த தேவர்கள்லாம் சேர்ந்து பெருமாள்கிட்ட போய் முறையிடுறாங்க.
என்ன?
பெருமாள் ஐயா, நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு 12 வருஷத்துக்கு இந்த சங்கை ஊதாதீங்க, மழை தண்ணி இல்லாம இந்த மக்கள்லாம் பஞ்சத்துல அடிபடணும், குண்டிகளவு தண்ணி இல்லாம இவங்க திரியணும்.
ஆமா, இவங்க ஆட்டம் ஓவரா இருக்கு, கோயில் பக்கம் கூட வரமாட்டேங்கிறாங்க.
அப்பதான்
10 ரூபா பையில இருந்தா அதுக்கு ஒரு பேச்சு பேசுறாங்க.
பேசுறாங்க. அப்பதான் இவங்களுக்கு சாமியுடைய அருமை தெரியும். அது வரைக்கும் நீங்க சங்க ஊதாதீங்க அப்படின்னு தேவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. தேவர்கள் பேச்சை கேட்டு, சரிப்பா மக்கள் திருந்தணும்னா நான் அதுக்காக அதை செய்யறேன் அப்படின்னு கையில இருக்க சங்க கீழே வச்சுட்டார். ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, மழை இல்லை, தண்ணி இல்லை, பஞ்சம், பசி, பட்டினி, பூமியெல்லாம் பொளந்து பால் பாலா கிடக்கு.
ஐயா,
தண்ணியே ஒரு சொட்டு இல்லை. மக்கள்லாம் ரொம்ப வெறுத்து போயிருக்காங்க, விவசாயமே இல்லை. ஆனால் ஒரே ஒருத்தை மட்டும் தினம் கலப்பையை கையில் எடுக்க, மாட்டை கையில் பிடிக்க, வயக்காட்டில் போய் வரட்டு உழுவா உழுதுகிட்டு இருந்திருக்கான்.
என்னங்க சொல்றீங்க?
அப்போ இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க பூரா கேட்டிருக்காங்க, இவன் பைத்தியமாடா, இவன் எதுக்குடா மழையும் இல்லை தண்ணியும் இல்லை, பூமி பொழந்து கிடக்கு, இதில் போய் உழுதுகிட்டு இருக்கானே, இவன் லூசா அப்படின்னு கேட்கும்போது அந்த விவசாயி சொன்னான்,
அதானே அதானே. என்னன்னு?
என்னன்னு?
இந்த ஒரு வருஷம் 2 வருஷமா தாடா மழை இல்லை, அட இன்னொரு 5 வருஷம் கழிச்சு மழை பெய்யலாம், அது ஒரு 6 மாதம் கழிச்சு கூட பெய்யலாம்.
பேயலாம், இல்லை நாளைக்கு
அப்படி மழை பெய்யாமையே இருக்குன்னு நான் உழுகாமையே இருந்தேன்னா உழுகிறது எப்படின்னு எனக்கு மறந்து போகும், நடந்து போறது எப்படின்னு மாட்டுக்கு மறந்து போகும், பூமியில பதியறது எப்படின்னு கலப்பைக்கு மறந்து போகும், இரும்பும் தொழிலும் இருந்தா கெடும், அதனால அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்டான்னு விவசாயி சொன்ன.
இருந்தா எது உழுவுக்கு.
சரி,
சொல்லி முடிச்ச உடனே மழை அடிச்சு ஊத்துச்சு.
என்னங்க
அப்ப தேவர்கள்லாம் பெருமாள்கிட்ட போயிட்டாங்க, என்ன பெருமாள் இப்படி பண்ணிட்டீங்க, 2 வருஷம் தான் ஆகுது, இன்னும் 10 வருஷம் இருக்கு, நீங்க ஏன் அதுக்குள்ள சங்க ஊதுனீங்க, தப்பு இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் பெருமாள் தேவர்கள்ட்ட சொன்னாரு, அட போங்கப்பா, இன்னும் 10 வருஷத்துக்கு நான் சங்க ஊதாம இருந்தா சங்க ஊதுறது எப்படின்னு எனக்கு மறந்து போகும், சங்குக்குள்ள இருந்து சத்தம் வர்றது சங்குக்கு மறந்து போகும்.
உங்களுக்கு? என்னன்னு இருந்தா
இதை சொன்னவனே இந்த விவசாயி தாப்பா, அதுவும் யாதவ குலத்திலே பிறந்த அந்த விவசாயி தான் எனக்கே இந்த புத்தியை சொன்னா அப்படின்னு அழகா பெருமாளே சொன்னாராம். அதுபோல விவசாயி என்பவன் தான் இந்த உலகத்துக்கு சோறு போடுபவன். அவன் விவசாயி சேத்திலே கால் வைத்தால் தான் நாமெல்லாம் சோத்துல கையை வைக்க முடியும். அந்த விவசாயம் தழைக்கணும், விவசாயி வாழணும்னு நம்ம எல்லாரும் மனசுல கும்பிட்டுக்கிட்டு இப்ப இந்த நாடகத்தை நம்ம துவங்கியிருக்கோம். இப்ப புரியுதா ஏன் இதை நான்
ஆமா,
தெரியுதுங்க தெரியுதுங்க.
சொன்னேன்னு?
நல்லா புரியுது.
இந்த நாடகத்திலே பங்கு பெறக்கூடிய நடிகர் நடிகர் மாமணிகள் தென்னக மேடைகளுக்கு வெற்றி முரசு கொட்டி கொண்டிருக்கும் நடிப்பு செய்ய நாயகன் உங்கள் அபிமான செல்வன் சங்கீத சாம்ராட் என்று புகழ்பெற்ற ஆட்டூர் AR Arumugam அவர்கள் வேலன் வேடன் விருத்தனாக அடிக்க காத்திருக்கிறார். அதற்கிணையாக குயிரனுடைய கானங்களை பாடி மகிழ்விக்க காத்திருக்கிறார் குயிலிசை கோகிலவாணி அன்பு மகள் அமயபுரத்தை சார்ந்த கே ஏ நந்தினி அவர்கள் இங்கே வள்ளியாக அடிக்க காத்துள்ளார்கள். வள்ளிக்கும் முருகனுக்கும் எப்படியாவது மனமுடித்து தீர வேண்டும் என கச்சை கட்டி கொடுவர் காத்திருக்கின்றார். சொல்லெடுக்கு வீரர் முறையோடு பேசி உரையாட காத்திருக்கின்றார். இலக்கிய சுடர், இதிகாச சுடர் என்றெல்லாம் பட்டங்களை தாங்கியிருக்கின்ற உங்கள் உடப்பம்பட்டி பி பெருமாள் ராஜ் அவர்களுக்கே நாரதம் அடிக்க காத்திருக்கின்றார்கள். மேலும் எங்களுக்கெல்லாம் பக்க மேளங்களாகவும் பக்க பலமாகவும் இசைகளை இசைக்கு வந்திருக்கின்றார்கள் என்சி வேந்தர்கள் 6 மணி சக்கரவர்த்தி மெல்லிசை திலகம் அன்பு மாப்பிள்ளை கோவில்பட்டி டி அழகேசன் அவர்கள். 6 மணியும் அன்பின் பாடல்.
ஆஹா, பொன்மாலை மயக்கம். அருமை அருமை. நல்ல ஒரு கைதட்டுகளை கொடுத்து பாராட்டுறாங்க.
நன்றி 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 நன்றி.
அந்த அந்த கை தட்டுறது கூட நம்ம ஆம்பளை ஆள் தான் தட்டுறாங்க.
ஏங்க
பொம்பளை ஆளுக்கு ஒருத்தர் கை தட்டுனாங்களா பத்தியா?
என்ன சொல்றீங்க?
ஏன் தட்டலை?
நானும் கவனிச்சு பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு தாய்மார் கூட கை தட்டல, தட்ட மாட்டாங்க.
அவங்க ஏன் கை தட்டலைங்க? ஏன் தட்ட மாட்டாங்க?
ஏங்க அவங்க தட்ட மாட்டாங்க இவ்வளவு உறுதியா சொல்றீங்க? இங்க குடியிருந்ததுனால சொல்றீங்களா?
உறுதியா எனக்கு அதில் இங்கே மட்டும் இல்லை, எந்த ஊர்லேயுமே பொம்பளை ஆளுங்க கை தட்ட மாட்டேன்.
ஆ ஆ இந்தாங்க, என்ன இவ்வளவு அடிச்சு சொல்றீங்க? அதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு என்ன காரணம்னா அவங்க பழகிட்டாங்க,
ஆ என்ன பழகிட்டாங்கன்னா
கூட்டத்துக்கு போய் பழகிட்டாங்க.
என்ன கூட்டம்?
கூட்டத்துக்குன்னா
கூட்டம் கூட்டமா எந்த கட்சி கூட்டமா இருந்தாலும் போய் பழகிட்டாங்க.
ஆ ஆ
தலைக்கு 300 ரூபா கணக்கு.
ஓ தலை.
ஆம்பளை ஆளுக்கு குவார்டர் பிரியாணி, பொம்பளை ஆளுக்கு 300 ரூபா.
ஓஹோ.
வேக வேகமாக சோத்தாக்கி ஒரு ரசத்தை வச்சு வச்சுவிட்டு வீட்டில் போட்டு தின்னுக்க போ, என்னை கூப்பிட்றாங்க அப்படின்னு கிளம்பிடுவாங்க.
ஓஹோ ஓஹோ,
ஆ
கையில் ஒரு கொடியை கொடுத்துருவாங்க. எந்த கொடியாக இருந்தாலும் சரி, அருணா கொடியாவது கொடுத்தாலும் பிடிச்சிக்கிடுவாங்க.
என்ன சொல்றீங்க?
சரி.
அவங்க சேரில் உட்காந்துக்குருவாங்க. அந்த பேசுகிற ஆளுங்க என்ன பேசினாலும் கை தட்டுவாங்க. உங்கள் ஒத்தாங்க அம்மானு பேசினாலும் கை தட்டுவாங்க.
காரணம்?
300 தலைக்கு 300 கணக்கு.
ஓஹோ. ஆ
அது அப்படியே போய் கைதட்டி பழகுனவங்களுக்கு இங்கே இவங்க நாடகக்காரங்க 60,000 70,000 காசு வாங்கிட்டு போகிறாங்க, நமக்குன்னா 100 ரூபாயா கொடுக்குறாங்க, இவங்களுக்கு என்ன மயிருக்கு நம்ம கைதட்ட அப்படின்னு அவங்க நினச்சிட்டே அப்போ உட்காந்துருக்காங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
தட்டினா என்ன தட்டாட்டி என்ன, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். ஆனால் மிக அருமையான ஒரு பாடல், மாப்பிள்ளையே ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் அப்படிங்கிற பாடலை MS Viswanathan அவர்களுடைய இசையிலே வந்த பாடல். அந்த பாடலை எவ்வளவு அழகா வாயில பாடுற மாதிரியே இந்த பெட்டியில ஒரு பிசிறு தட்டாம அழகா வாட்சி காமிச்சிருக்காருன்னா என்ன காரணம்னா அவருடைய தொழில் நேர்த்தி. அதுல ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
அதெல்லாம் அந்த கலையை உணர்ந்த ரசிகர்கள், கலையை ரசிக்கக்கூடிய பகுதி.
உண்மை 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 உண்மை.
அதனால தான் அவங்க உங்களை கைதட்டி பாராட்டுறாங்க.
இல்லை உண்மை உண்மை.
அதில் இன்னைக்கு நிறைய ஹார்மோனிய கலைஞர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாடகத்துல பெரும்பகுதி இன்னைக்கு அருமணியை பற்றி காணா வருது.
ஏங்க
அது ஸ்டாண்டா மட்டும்தான் இருக்கும். அதுக்கு மேல கீபோர்டுன்னு ஒன்று வச்சு அதில் தான் வாசிக்கிறாங்க. நோகாம நோம்பு கும்பிட்றாங்க. அப்படியே மெல்ல அப்படியே விரல மட்டும் ஆட்டுறாது. ஆனா அது சத்தம் நாடகத்துக்கு உண்டான சத்தமே அல்ல. இந்த நாடகத்துக்கு அருமணி சத்தம் தான் வேணும். அந்த காலத்துல இருந்து அப்படி பாம்னு அமுக்கிட்டா நாடகம் ஆரம்பிச்சிட்டாங்கடா அப்படின்னு தெரியும்.
நன்றி நன்றி,
இன்னொன்று, இந்த பொட்டி வாசிக்கிற ஆளுகளுக்கு உடம்புல எந்த சீக்கும் வராது, சுகர் வராது, ப்ரெஷர் வராது. அவன் விடிய வரைக்கும் 50 கிலோமீட்டர் நடந்த மாதிரி அவன் நடக்கிறான். கால் பெல்ல மிதிக்கணும், இந்த கை அமுக்கணும், பாடணும், நரம்புகள் வேலை செய்யும், கண்ணு கவனிக்கணும், மூளைக்கு வேலைக்கும் அவ்வளவுக்கும் வேலை. அதனால தான் உடல் ஆரோக்கியமாக என் மாப்பிள்ளை இன்னைக்கு வரைக்கும் அந்த பெருமாள் புண்ணியத்தில் மந்தையம்மன் புண்ணியத்தில் அருமையாக இருக்காரு.
ரொம்ப நன்றிங்க, நன்றி.
இதை மிதிக்கிறதுக்கு நடந்து போனால் திருப்பரங்குன்றத்தில் போய் சாமி கும்பிட்டே வந்துடலாம்.
வந்துடலாம், அந்த புண்ணியம் இங்கேயே கிடைச்சி போகும்.
விடியறதுக்குள்ள
அதுதான் முக்கியம்.
அதே தான், அதாங்க அதாங்க.
ஏன்னா இருந்த இடத்துல சாமியை நினைக்கிறது தான் நல்ல பக்திமான் கிடையாது.
எப்படிங்க?
நடந்து போய் சாமியை கும்பிடுறவன் ஒன்றுமில்லை. இங்கே உதாரணத்துக்கு சொல்கிறேன், இங்கேருந்து பழனிக்கு பாத யாத்திரை போகிறோம்.
ஆமாம்,
பழனிக்கு பாத யாத்திரை போகும்போது மனசுக்குள்ள யாரும் பழனி முருகனை நினச்சிட்டா போகிறோம்?
அதான் சொல்லுங்க.
உண்மையை சொல்லுங்க, முருகனை மேலே படியேறும்போது கூட எவனும் நினைக்கிறது இல்லை.
ஆ ஆ
அவனை லேசாக அப்படி பார்க்கும்போது அரவரா அப்படின்ற அவ்வளோதான்.
அப்போத்தான்
அது வரைக்கும் சொல்கிற அரகுரா புறம் வேற. இங்கிருந்து இப்போ தேங்காயை அடிச்சுட்டு கிளம்பும் போதே அப்படி அந்த முக்கு தாண்டினோடனே பேச ஆரம்பிச்சிருவேன். என்னம்மா ஏற்றி விட்டுக்காரு அந்த அவனை வச்சிருக்காராமா ஒன்று, என்னம்மா அவன் அவனை கூட்டிட்டு போயிட்டாங்க அரவரா, இங்கிட்டு ஒரு சத்தம் நடக்கும். இந்த பேச்சா பேசிக்கிட்டு போனா முருகன் எப்படி அருள் கொடுப்பேன்? அது வரல.
அதை
மேற்கொண்டு ஹெட்ஃபோனை காதில் மாட்டிக்கிட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு போறா.
அப்படியே கேட்குற பாட்டு முருகன் பாட்டா இருக்குமான்னா அது இல்லை, வேற குத்துப்பாட்டு தான் கேட்டுக்கிட்டு போறது.
வேற.
அது உண்மையான பக்தி அல்ல.
ஓஹோ,
அது மாதிரி இருந்த இடத்துல இருந்து என் மாப்பிள்ளை அந்த பெருமாளுடைய அருளையும் முருகன் அருளையும் பெறுவார்.
ரொம்ப நன்றி தான்,
எனக்கு மாப்பிள்ளை அழகேசன் பிடிச்ச ஒரு விஷயம் என்னடானா, எந்த நிலையிலும் தன்னிலை மாறாத ஒரு கலைஞன், எளிமை மாறாத ஒரு கலைஞன்.
என்ன விஷயம்?
இன்னைக்கு மந்தையம்மை முன்னியத்தில்
எப்படி
ரொம்ப நன்றி.
அழகேசன்ட்ட எல்லாம் இருக்கு, சொந்த வீடு, காரு, வசதி வாய்ப்பு எல்லாம் இருக்கு. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் இந்தா நீங்கள் பாருங்க, கையில் மோதிரம் போட மாட்டேன், கை செயின் போட மாட்டேன், கழுத்தில் சங்கிலி போட மாட்டேன், ஒரு வாட்சு கூட கட்ட மாட்டேன் மாப்பிள்ளை. இயற்கை இவ்வளவு ஏன் மண்டைக்கு டை கூட அடிக்க மாட்டேன்.
இத்தனைக்கும் உண்மைங்க. 1க்கு 2 வீடு இருக்கு, 1க்கு 2 கார் இருக்கு, 1க்கு 2
இருக்கு. நீ எங்க வர்றேன்னு எனக்கு தெரியும். ஒண்ணுக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்குன்னு சொல்ல வரப்போற அதானே?
அதான் சொல்ல பிள்ளைய பிள்ளைய குழந்தைங்க.
இல்லை, நீ அவனை கோர்த்து விடுறதுலயே இருக்க. அதுக்கு குறையில்லை. இங்கிட்டு நாலு உள்ள அங்கிட்டு நாலு உள்ள வசதியாக பற்றி வச்சிருக்கேன். அதுலேயும் ஆண்டவன் அள்ளித்தான் கொடுத்துருக்கேன் என் மாப்பிள்ளைக்கு, கிள்ளி கொடுக்கல. என்ன ஆனாலும் அந்த எளிமை மாறலை. ஏன் சொல்றேன்னா, மனிதன் எவன் ஒருவன் வந்த பாதையை திரும்பி பார்க்கறானோ அவன் தான் வாழ்க்கையில ஜெயிக்கலாம். இன்னைக்கு நாட்டில் நிறைய புது பணக்காரங்க வந்துட்டாங்க.
எப்படிங்க?
நேற்று வரைக்கும் பார்த்தா டீக்கு வழி இல்லாமல் ரோட்டில் நிற்பேன். திடீர்னு இன்னைக்கு பார்த்தா கார் வந்துடும், பைக் வந்துடும், இப்படி வெள்ளையும் சொல்லும் அவன் கேட்க கேட்கன்னு தெரிவான். அவன் தான் புது பணக்காரன்.
ஆ என்னன்னு ம் ஆ
அதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவான், அர்ப்பனுக்கு வாழ்வு வந்துட்டா அத்தராத்திரிலே கூட பிடிப்பானா. இன்னொன்னு இருக்கு, கூட கொஞ்சம் சந்திரன் இருந்தா குண்டியில தள்ளுற கதைன்னு.
ஐயா
கூட இருந்தா
சந்தனத்தை நெத்தியில தான் வைக்கணும், அதிகமா இருக்குன்னு அள்ளி குண்டியில் அடிப்பாங்க.
காரணம் என்ன?
அந்த புது பணக்காரன் அவன் எப்படி இருப்பான்னு தெரியும். நல்லா நீங்க கவனிச்சு பாருங்க. புதுசா காசு வந்துட்டா படக்குன்னு வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை மங்காம போடுவேன்.
ஆ
அந்த கை தூக்கிடும் சொல்று
எப்படி
ஏங்க
அப்படி தூக்கணும், அப்படியே திரிவேன். கல்லா அது என்னமோ அக்கல்ல கட்டி வந்துடும் போல இருக்க அவங்களுக்கு.
என்ன அப்படி கையை ரெண்டையும் தூக்கணும் அப்படி?
அப்படியே தான் திரிவேன். மக்க மனசரோட சேர்ந்து நிற்க மாட்டேன், தனியாக போய் தான் நிற்பேன்.
கூப்பிடுறத கூட ஒருத்தர் வாங்கணும் கூப்பிடா எப்படி கூப்பிடுவேன்?
ஏங்க
வானே வானே அப்படின்னு நம்ம கூப்பிடுவான்.
அப்படி கூப்பிடுவேன். அவன் இந்த மோதிரம் போட்டுருக்கோம்ல விரல், இந்த விரல்லாம் கூப்பிடுவாரு.
இந்த விரல காமிங்க வா அப்படிம்பேன். இந்த மோதிரத்தை விரல் தெரியணுமா? ஆனால் அப்படி இருக்கிறவன் என்னைக்கு இருந்தாலும் ஆபத்தில் போய் சிக்குவான்.
ஏன்?
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டா?
என்ன உதாரணம்?
சொல்லுங்க.
நம்ம நாட்டில் வைரக்கல் வியாபாரி ஒருத்தர் இருந்திருக்கான்.
சரி,
அவன் என்ன பண்ணிருக்கான், வீட்டில் கண்ணாடி டேபிளில் வைரக்கல்களை பூரா வச்சு தரம் பிரிச்சுக்கிட்டு இருக்கான்.
என்ன? ஓஹோ ஓஹோ.
இது முதல் தரம், ரெண்டாம் தரம். இவன் கெட்ட நேரம் அவன் வீட்டில் சுற்றிட்டு தெரிஞ்ச ஒரு எலி ஓடியாந்து ஒரு வைரக்கல்லை லவக்குன்னு முழுங்கி பிடிச்சி போனா போடுன்னு இருக்கு.
ஆ, எலி ஆஹா,
அதுன்னு செங்கல்ல வைரக்கல் 1 கோடி ரூபா பெறும்.
அதான் இல்லை கருங்க ஆத்தி.
உண்மை உண்மை.
முட்டு முட்டு தான் இருக்கும்.
ஆ,
ஆமாம் ஆமாம்.
1 கோடி ரூபா பெறும்.
அதை சொல்லுங்க.
வியாபாரி பதறிட்டான், ஐயோ வைரக்கல் போச்சேன்னு விரட்டுறான் எலிய.
ஆ
அப்புறம்
ஒரு ரூமு விடாம ஓடுது.
ஆ,
பாத்ரூமு, பெட்ரூமு, கிச்சனு எல்லாத்துலயும் ஓடுது.
எல்லாம்
சரி.
இவன் விரட்டி ஒவ்வொரு ரூமா ஜன்னல் கதவை எல்லாத்தையும் அடைச்சிட்டு வர்றேன்.
ஆ ஏன்
ஆனா பிடிக்க முடியல. பார்த்தான் வியாபாரி, லவக்குன்னு வீட்டை விட்டு வெளியே ஓடியாந்து கதவை அடைச்சிட்டான்.
எலி?
வீட்டுக்குள்ளதான் இருக்கு, ஆனா வெளியே வர முடியாது.
ஷாபாஷ்.
இவன் என்ன பண்ணா, நம்ம பிடிக்க முடியலன்னு அந்த ஊருக்குள்ள எலி பிடிக்கிறதுல ஃபேமஸான ஆள் ஒரு ஆள் இருக்காப்புல.
ஓ ஃபேமஸான ஆள்.
கூப்பிட்றா ஜோதிய.
இப்ப பாம்பு பிடிக்கிறதுக்குன்னு ஒருத்தவங்க வருவாங்கல்ல, அது மாதிரி அவன் எலி பிடிக்கிறதுல ஃபேமஸ்.
ஆமாம். ஆ
அவனை போய் கூப்பிட்டு வந்துட்டான். அப்பா, நம்ம வீட்டில் ஒரு எலி ஒரு கல்லை முழுங்கிருச்சு, வைரக்கல்லை, அந்த எலி எனக்கு பிடிச்சி கொடு அப்படின்னு எவ்வளவு தருவேன்னு கேட்டிருக்கான்.
சரி.
100 ரூபா தர்றேன் இருக்கான்.
100 ரூபா.
வைரக்கல் எவ்வளோ பெரும்னு இருக்கான்.
ம்
அது 1 கோடி ரூபா வரும்னு. ஏன்டா மயிராண்டி, 1 கோடி ரூபாய்க்கு நான் எடுத்தாரேன், 100 ரூபாய் தருவேன், 1 லட்ச ரூபா கொடுன்னா.
ஆ 1 லட்சமா?
சரி, வேறு வழியிலேயே கொடுத்தான ஆகணும், வாங்கிக்க.
ஆமா, அவன் 1 கோடி ரூபா இல்லை. ஆ,
கூட்டிகிட்டு வந்துட்டான். இந்த வியாபாரி எலி பிடிக்கிறேன் 2 பேரும் வீட்டு வாசல்ல ரெடியாக நிற்கிறாங்க. கதவுக்கு அந்த பக்கம் எலி ரெடியாக நிற்கிது. கதவை திறந்தாங்க, எலி பங்கட்டுன்னு வெளியே தவிருச்சு.
சரி.
ஆஹா போச்சே.
ஐயோ கோடி ரூபா போச்சேன்னு பதறியா நம்மாள்.
ஆ, ஏன்னா அவன் முதல்ல இல்லை.
எலி பிடிக்கிறவன் பதறல, நெல்லு அதல்ல, இது எங்க போகும்னு எனக்கு தெரியும்.
ஆ,
கழுத கட்டா குடிச்சவர், இந்த எலி எங்க போகும்னு எனக்கு தெரியாதான்னு.
ஓ, எங்க போக?
அந்த குரூப் எலி எல்லாம் இருக்குல்ல, அந்த சாக்கடைக்குள்ள குரூப்பா 100 எலி இருக்கு.
ஆமா, ஆ,
அந்த குரூப்போல போய் இவங்க மிங்கில் ஆயிட்டாங்க.
100ஓடு 101 சேர்ந்துருச்சு.
இப்ப அந்த எலி எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது.
அதை சொல்லுங்க.
ஆனா எலி பிடிக்கிறேன் பயப்படல, ஏன்னா அவன் தொழில் நுணுக்கம்.
ஓ,
எப்படி?
விருட்டுன்னு போனேன், சாக்கடை சுத்தி வலையை அடைச்சு விட்டான்.
ஓஹோ.
அம்புட்டி எலி இப்போ வலைக்குள்ளதான் இருக்கு. ஆனா அந்த கல்லை முழுங்கின எலி எதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
அதானே 100 எலியில
நம்மால் பயப்படுறேன் வியாபாரி.
ஏன்?
ஆனா எலி பிடிக்கணும் பயப்படவே இல்லை.
சரி,
ஏங்க
அப்படி சேரை தூக்கி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படி உட்காந்துட்டேன்.
என்ன
கொஞ்சம் பொறு, இப்ப பிடிச்சி தரேன். 10 நிமிஷத்துல கரெக்டா அந்த எலியை மட்டும் சக்குன்னு பிடிச்சி டப்புன்னு அடிச்சு விட்டேன்.
இந்தாங்க.
அது எப்படிங்க 100 எலியில அந்த எலியை மட்டும் சரியா பிடிச்சாரு?
அதுதான் நுணுக்கம்.
எப்படி?
எல்லா எலியும் குமிஞ்சு மொசு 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 மொசுன்னு சாக்கடை கிடக்கு.
சரி.
ஒரே ஒரு எலி இந்த வலைக்கு மேலே ஏறி அப்படி தலகலா தொங்கி ஆடிக்கிட்டு இருந்துச்சு.
ஆ ஆ ஏன்
அந்த எலிக்கு என்ன ஆணவம்?
என்ன ஆனவா
இதெல்லாம் சாதாரண சாக்கடை எலி, நம்ம வயிற்றுக்குள்ள வயிறுக்கல்ல வச்சிருக்கோம், நம்ம கோடீஸ்வர எலி அப்படின்னு தனியாக ஆடுனாங்க.
சாக்க? ஆ
லவக்குன்னு பிடிச்சேன், அடிச்சு லவக்குன்னு பிதுக்கி கல்லை எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி தான் நம்ம தான் தனியாக பணக்காரன் தனியாக நின்னா அடிச்சு பிதுக்கி விதையை எடுத்துருவாங்க. என்னைக்கும் பணம் முக்கியம் இல்லை, இந்த ஜனம்தான் முக்கியம்னு எவன் ஒருவன் சேர்ந்து வாழ்றானோ அவன் தான் உயிர் தப்பிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை பதிவு பண்ணத்தான் இந்த மேட்டரை சொன்னேன். அருமையான தொழில்.
சூப்பர் சூப்பருங்க.
அவரோடு இணைந்து இங்கு நந்திக்கொப்பாக மத்தளத்தை சேர்த்துக் கொடுக்கின்றார் மிருதக சக்கரவர்த்தி தாளவாத்திய வித்தகர் அன்பு தம்பி ஆவுடையார் கோவில் மோகன்தாஸ் அவர்கள். மிருத.